இந்தியா சீனா இடையேயான போட்டி மோதலாக மாறக்கூடாது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அவர், அப்போதைய சர்வதேச சூழல் உலக பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் அவசியமாக உள்ளது என்றார். இந்தியா ஒரு நியாயமான சமநிலையான உலக ஒழுங்கை விரும்புகிறது என்றும், பயங்கரவாதத்திற்கு எதிரான அனைத்து வடிவங்களும் இந்தியாவிற்கு ஒரு முக்கிய முன்னுரிமையாக உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சீன அமைச்சருடனான அவரது கலந்துரையாடல்கள் பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகள், புனித யாத்திரைகள், மக்களிடையேயான தொடர்புகள், நதி தரவு பகிர்வு, எல்லை வர்த்தகம், இணைப்பு மற்றும் இருதரப்பு பரிமாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியதாக அமைந்தது. இந்தியா சீனா உறவுகள் பரஸ்பர மரியாதை, பரஸ்பர நலன் உள்ளிட்ட மூன்று அம்சங்களால் வழிநடத்தப்பட வேண்டும் என்று ஜெய்சங்கர் கூறினார். வேறுபாடுகள் சர்ச்சைகளாக மாறக்கூடாது, போட்டி மோதலாக மாறக்கூடாது என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார்.